அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து யுவராஜ். நான் கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். என்னோடய ப்ரொஃபஷனல் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் ஃபீல்டு, அதாவது டெக்னீஷியனாக இருக்கிறேன். நான் இது ஒரு 20 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அட்சய வாஸ்து. அட்சய வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வாஸ்து எல்லா பக்கமும் பார்த்துருப்போம். இந்த அட்சய வாஸ்து அப்படின்றது அதாவது AkshayaLagnam வளருதுன்னு அடிப்படையில் ஜோதிடம் சொல்கிறோம். அதனால் அடுத்தபடியான வளர்ச்சி தான் வந்து அட்சய வாஸ்து. இந்த வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எல்லா இடத்துலையும் போய் பார்த்துருப்போம். என்ன பார்த்துருப்போம்? வாஸ்து பார்க்குறாங்கன்னா வீடு கட்டும்போது வீடு இப்படிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர்கிட்ட போய் கேட்பாங்க. அந்த படி அவங்க வீடு கட்டுவாங்க. ஆனால் நம்ம பார்க்குற அட்சய வாஸ்துன்றது ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஜாதகத்தை கொண்டு வர சொல்லுவோம். உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு நாங்கள் கணிச்சிட்டு அதன் மூலம் உங்களுக்கு இந்த திசையெல்லாம் ஆகும், இதெல்லாம் பயன்படுத்துங்க, இதை பயன்படுத்தக்கூடாது, இந்த இடத்துல படிக்கட்டு வரணும், இப்படி வந்தால் இது உங்களுக்கு ஆகும், இந்த நிலையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் அவங்க இப்போ இருக்கிற வீடு என்ன திசையில் இருக்குது, எந்த இடத்துல என்ன பிரச்சனைகள் இருக்குன்றது எங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே எங்களால் சொல்ல முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அட்சய வாஸ்துவை பயன்படுத்திக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணும்போது 100% ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை அட்சய வாஸ்து எப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த வகுப்பு இது வந்து உங்களுக்கு காலையில் 4:30 to 8:30 வரைக்கும் நடக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2, 3, 4 ஹவர்ஸே ஆயிரும் உங்களுக்கு அந்த கிளாஸ். ஒரு 15 டேஸில் வந்துட்டு நீங்கள் ஒரு தரமான ஒரு அட்சய வாஸ்துவை வந்து நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா என்னோடய குரு அப்படின்னா ஸ்ரீ Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா சென்னை பெருங்களத்தூரில் அவரோட ஆஃபீஸ் இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா இது ஒரு அவரோட 9 வயசுலேருந்து இதை இந்த துறையில் இருக்கார், ஜோதிட துறையில் இருக்கார். அவர் பல முறை கற்றுருக்கார். அதில் வந்து AkshayaLagnam பத்ததி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ இந்தியாவிலே நம்பர் 1, இந்தியாவில் வேர்ல்டு பூராவே பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1 அட்சய லக்ன பத்ததி அடிப்படையில் வந்து ஜோதிடம் வந்து நம்பர் 1 இடத்துல இருக்குது, ட்ரெண்டிங்கில் இருக்கும். இப்போ இந்த அட்சய வாஸ்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நிறையா வாஸ்து கன்சல்டன்ட் இருக்காங்க. இப்போ நானும் அந்த வாஸ்து கன்சல்டண்ட்டாக ஆகிட்டேன். ஆக்சுவலாக வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்சய வாஸ்துவில் எனக்கு 15 நாள் தான். பட் இந்த 15 நாளில் நான் வந்து பெரிய பெரிய வாஸ்து கன்சல்டன்ட் அவங்க சொல்கிற இதை விட இந்த அட்சய வாஸ்துவை நான் பயன்படுத்தி சொல்லும்போது பல பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது என்னால் சொல்ல முடியும், ஆணித்தனமாக சொல்ல முடியும். இது எதனால் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அட்சய வாஸ்து பயன்படுத்தும் போது அதில் இருக்க நிறை குறைகளை அறிஞ்சு அதுக்கு வந்து ரெமெடி என்ன பண்ணால் இடிக்கவோ உடைக்கவோ சொல்ல போகிறது கிடையாது. அது என்ன அப்படின்னா அதுக்கு உண்டான தீர்வுகள் எங்ககிட்ட இருக்குது. என்னுடைய சார்ந்த பகுதியில் இருக்கிறதுக்கு என்னை பற்றி தெரியும், ஆனால் இவங்களுக்கெல்லாம் என்னால் சொல்ல முடியும். இது இந்த வீடியோ யாருக்காவது போய் பட்டி தொட்டி எல்லா பக்கமும் ஏதோ ஒரு பக்கம் போய் அவங்க இந்த இருந்த இடத்துலேருந்தே இந்த வகுப்பை படிச்சுக்க முடியும். படித்து அவங்க வீட்டை அவங்களே வந்து மாற்றி அமைக்க முடியும். அதுக்கு என்னென்ன பரிகார முறைன்றது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் இல்லை, எல்லாமே சிம்பிள். ஒரு எல்லாரும் வாஸ்து நிபுணர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் ஆகாது, இந்த தொட்டியை எடுத்து இடிச்சிருங்க, உடச்சிருங்க, இதை தூக்கிடுங்க, மாற்றிருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அட்சய வாஸ்துல அது கிடையாது. ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய்க்கு உங்களால் அந்த பரிகாரத்தை செஞ்சு மாற்றிக்க முடியும். அது எங்கள் ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. இதை வந்து சொல்லிக்கிட்டு போனால் சொல்லி எனக்கு இந்த நேரம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து அட்சய வாஸ்து படிங்க. ஆஃபீஸோட நம்பரை வந்து நான் உங்களுக்கு இதில் போடுறேன், ஸ்க்ரீனில் போடுறேன். நீங்கள் தயவுசெய்து கேட்டு எப்பப்போ கிளாஸ் நடக்குதுன்ட்டு படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்பெறணும். இது வந்து நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த வகுப்பை எனக்கு அளித்த வாய்ப்பளித்த என்னுடைய குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் என்னுடைய ஆசிரியரான சத்யநாராயண சார் அவர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.